எங்கள் தினசரி அப்பம். சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பிரியமானவர்களே, அநேக தாமதங்கள் உங்களை கலங்க வைத்துக் கொண்டிருக்கலாம். தாமதங்கள் உங்களை சோர்ந்து போக வைத்திருக்கலாம். கலங்காதீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் தாமதங்களை மாற்றப் போகிறார். பல மாதங்களாக காத்திருக்கிற காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் காணும்படி கிருபை செய்யப் போகிறார். கர்த்தர் உங்கள் பெருமூச்சின் சத்தத்தை கேட்டார். பிரியமானவர்களே, தாமதங்களை குறித்து கலங்காதீர்கள். உங்கள் தாமதங்கள் எல்லாம் சீக்கிரமாய் நடக்கப் போகிறது. உங்கள் வேண்டுதல் என்ன? அது உங்களுக்கு கொடுக்கப்படும். இனி தாமதிப்பதில்லை.